இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணியிருந்ததோட 1800 ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை 6 பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் 22 அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பர் கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் 9 to 22 வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷா அம்மா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் 22 அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
ஒரு அவங்க ஆணுறுப்பே சிதைச்சிருக்காங்க, தீ வச்சிருக்காங்க. அப்ப இந்த அளவுக்கு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இப்படி இருக்காருன்னா, அப்ப சீமானும் அப்படியா அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய துணி இருக்கு இல்லையா? நம்ம அப்படி அந்த அளவுக்கு சீமானை கம்பேர் பண்ண முடியுமா?
ஆமா. இடும்பாவனன் கார்த்திக் விஷயத்துல என்ன ஆச்சு? அதுலயும் அதே மாதிரி தானே வந்துச்சு. ஏதோ ஒரு ஜாதி விஷயம், அது ஏதோ வேண்டாம், அது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு இதெல்லாம் நம்ம ஆடியோ கேட்டோம்.
அண்ணன் ஒரு மேடையில வந்து பேசுறார், தம்பி Karthi, don't worry, be happy, as a elder brother I advise you. சிரிக்கிறீங்க. இந்த தம்பிகளுக்கு எங்களுக்கு என்ன செய்தியை சொல்றீங்க? கட்சியில பயணிக்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒருவேளை நான் வந்து சீமான் உங்களை நீங்க முதல் மனைவியா இருந்தேன்னு சொல்றீங்க, ஆனா சீமான் உங்களை தொடர்ந்து புறக்கணிக்கிறாரு. ஒருவேளை ஜாதி பாக்குறாரா?
நீங்க யார பார்த்தாலும் இவன் அந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, இது நீ பிள்ளை மாதிரி, நீ இப்படிதாண்டி இருப்ப அப்படின்னு ஜாதி பார்த்துதான் வந்து சீமான் பழகுவாரு. நான் தான் சொல்றேனே, நான் தான் இது இல்லைன்னு யாரா மறுத்துட்டோம், எல்லாரும் ஏமாந்து போயிட்டு இருக்காங்க சீமான் கிட்ட. ஆனா ஜாதி வெறின்றது சீமானுக்கு நிறையவே இருக்குது, அது இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் தான் கூட வாழ்ந்திருக்கிறேனே. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அப்பாவி தம்பிங்களுக்கு யாரெல்லாம் இப்ப எனக்கு எதிராக போய் பேசுனாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சீமான் வந்து எப்பவுமே என்ன வேணாலும் ஆகிட்டு இருக்கட்டும், அவர் தன்னை பத்தி தான் சிந்திப்பாரு, தான் நல்லா இருக்கணும் தான் சிந்திப்பாரு. சீமான் சொல்லி இந்த ராமகிருஷ்ணான்றவரு அப்ப இன்னும் 2 பேர் தம்பிங்க எல்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு காவல்துறை கன்ஃபார்ம்டா சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த விஷயமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன், வேண்டவே வேணான்ட்டேன், யாரும் எனக்கு போட வேணாம். சோ இன்னைக்கு நேத்து இந்த தம்பிங்க பேசுனாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி vijayalakshmiக்கு 50,000 ரூபாய் கொடுத்துருக்குறோம்.
எங்களுடைய வியர்வையில் வசூலித்த செல்வத்தை, பொருளாதாரத்தை vijayalakshmi என்கிற பெண்மணிக்கு மாதம் 50,000 ரூபாய் கொடுப்பதற்கு ஏழ்மையில் பிச்சை எடுத்து கட்சி நடத்த வேண்டும் என்று சொன்ன உங்களுக்கு எங்கிருந்து வந்து இந்த பொருளாதாரம்?
நான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் காசு போட்டும் சீமானை காப்பாத்தினேன். இப்போ நீங்க இவங்கெல்லாம் கட்சிக்காரங்களே சொல்றாங்க இல்லையா, அப்ப நான் அவரோட மனைவியா நான் 4 வருஷம் வந்திருப்போம், நான் எவ்வளவு இழந்திருந்திருப்பேன், எவ்வளவு காசு நான் கொடுத்து இருந்திருப்பேன். நேற்று போய் விஜய் சார் ஏதோ ஒரு மாலையை போட்டா, விஜய் சார் மாலையை போட்டிருக்கிறேன்னா அது அவரோட விருப்பம், நீ ஏன் போய் பெரியாருக்கு போட்டிருக்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் உங்கள்ட்ட எல்லாம் கேட்டு கேட்டுதான் போய் பண்ணணுமா என்ன?
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற திரைக்கலைஞர் திரு vijayalakshmi அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
சமீபத்துல பார்த்திருப்பீங்க, திருச்சியை சேர்ந்த மிக முக்கியமான நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் சீமான் மீது கடுமையான விமர்சனம் வச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல ஒரு விஷயம் என்னன்னா, போற போக்குல உங்க பேரு அதுல அடியாகுது. என்னன்னா, மாதம் 50,000 ரூபாய் உங்களுக்கு பணம் அனுப்பினார்கள், அந்த பணமெல்லாம் நாங்கள் வசூல் செய்த பணம் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். இது சார்ந்து உங்கள் விளக்கம் என்ன?
நான் அந்த இன்டர்வியூ பார்த்தேன். எனக்கு வந்து அவங்க கிட்ட அதான் கேட்கணும்னு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமின்றது தான் வந்து 2011லயும் வந்து வழக்கு கொடுத்து சீமான் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு காட்டினது. இப்பவும் போன வருஷம் நான் தான் வந்து பாருங்க இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு சீமான், இது வந்து கயல்விழிக்கு தெரியாம பண்ணியிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சிக்கு தெரியாம பண்ணியிருக்கிறாரு, யாருக்குமே தெரியாம இப்படி ஒரு சீக்ரெட் டீலிங் பேசியிருக்காரு. அதுல எனக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு, இது என்னன்னு எனக்கு சால்வ் பண்ணி கொடுங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்ததே நான் தான். இப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது வச்சுதான் வந்து உலகத்துக்கே தெரிய வந்துச்சு இப்படி ஒரு டீல் பேசப்பட்டிருக்கு, சீமான் கொடுத்திருக்கிறாரு, மாசம் மாசம் 50,000 ரூபாய் கொடுத்திருக்காரு, மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் கொடுத்திருக்கிறாருன்றதெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதை நான் மட்டும் சொல்லல, இது வந்து போலீஸ் காவல்துறைக்கு போய் காவல்துறையும் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி, எனக்கு ஃபர்ஸ்ட் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் போட்டாரு, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து கூகுள் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது ராமகிருஷ்ணன் அப்படின்ற பேர்ல தான் சீமான் போட வச்சிருக்கிறாரு. அப்போ எனக்கு மதுரை இருக்கு, நான் அதெல்லாம் ஆமா இருக்கு.
அந்த ஆதாரம் உங்கள்ட்ட இருக்கா? அந்த ஆதாரம் உங்கள்ட்ட இருக்காங்க?
நான் அது வந்து காவல்துறைட்டையும் கொடுத்துருக்கேன். அவங்க அதை ஆல்ரெடி வந்து விசாரணை பண்ணி இந்த ராமகிருஷ்ணான்றவரையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. ராமகிருஷ்ணான்றவர் சொல்லியிருக்காரு சீமான் சொல்லி தான் நான் போட்டேன் அப்படின்னு. அப்புறம் சீமானையும் விசாரிச்சிருக்காங்க, சீமானும் சொல்லியிருக்காரு ஆமா நான் தான் போட சொன்னேன், அதனால ராமகிருஷ்ணன் போட்டார் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நம்மளோட இன்வெஸ்டிகேஷன்ல நடந்து முடிஞ்சிருக்கிற விஷயம். சோ எனக்கு ராமகிருஷ்ணான்றவர் போட்டது போது நான் மதுரை செல்வம்கிட்ட கேட்டேன், இது யார் தம்பி போட்டிருக்காங்க அப்படின்னா, நான் கூகுள் டிரான்சாக்ஷன்ல தான் காட்டுச்சு ராமகிருஷ்ணான்னு காட்டுச்சு. அது அக்கா, அது வந்து மாமா சார்பா ஒருத்தர் போட்டிருக்காருக்கா, நம்ம ஆட்கள் தான் அக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க டைரக்டா பேங்க்ல வந்து பேங்க்ல அது காட்டாம அப்படியே எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு தெரியாது. நான் நினைச்சேன் சீமான் தான் போட வச்சுட்டு இருக்கா, சீமான் தான் போட்டிருக்காரு அப்படின்னு நான் நினைச்சிட்டு அவர் சார்பா இவங்க யாரோ போடுறாங்க போலக்கு அப்படின்றதான் எனக்கும் தெரியும். அப்புறம் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த இந்த மொத்தமா இந்த பிரச்சனையெல்லாம் ஆகி எல்லாம் கலாட்டெல்லாம் ஆகும்போது தான் நான் அப்ப அதை தான் சொன்னேன். எனக்கு இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 20 லட்சம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க, 1 கோடி செட்டில்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இப்ப கூட நான் வந்து வாபஸ் கொடுக்கறதுக்கு வந்து பெரிய தொகை ஒண்ணு வந்து செட்டில்மெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் வந்து இப்பவும் இந்த இன்டர்வியூல சொல்லிடுறேன். விஜயலட்சுமின்றவா சப்போஸ் சீமானுக்கு ஒத்துழைச்சு போயிடணும் அப்படின்னு நினைச்சிருந்தா, இப்ப கயல்விழி ஒத்துழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாப்ல, நான் வந்து இப்படி ஒரு டீல் பேசிருக்கிறதே நான் வந்து வெளியில சொல்லாம, எனக்கு என்னப்பா, நான் எனக்கு 50,000 ரூபாய் 50,000 ரூபாய் என்ன சீமான் நான் கேட்டா இன்னும் மாசம் 5 லட்சம் வேணாலும் கொடுப்பாரு. ஆனா அதை பண்ணாம மனசாட்சியோட என்னோட ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்லயே நான் தான் போட்டிருப்பேன். நான் ஏமாந்தது போல சீமான் கிட்ட யாரும் உலகத்துல ஏமாறக்கூடாது, நான் அதுக்காக தான் வந்து இந்த போராட்டத்தை பண்றேன்றதுதான் முதல் எஃப்ஐஆர்லயே நான் போட்டிருக்கிற விஷயம். அதனால இது வந்து 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து எனக்கு நிறைய கொஞ்சம் சந்தேகங்கள்லாம் இருக்கு. வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி வேண்டாம். அப்புறம் வழக்கை நான் திருப்பி கொடுத்த போதுமே கூட நான் அதை தான் சொன்னேன், எனக்கு எந்த செட்டில்மெண்ட், ஏன்னா செட்டில்மெண்ட் சீமான் எப்படி பண்ணுவாரு, செட்டில்மெண்ட் சீமான் எப்படி பண்ணுவாரு? சீமானே ஒன்றும் பணக்காரர் கிடையாது. சீமானே சொல்றபடி அவர் பிச்சை எடுத்து தான் நான் வாழ்றேன், அவங்க காசு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி திரள் நிதி, அந்த நிதி, இந்த நிதி, எல்லாரோட நிதியும் சுரண்டி. அப்புறம் சீமான் வந்து ஒரு கோயிலுக்கு போனாருன்னா தட்டுல சாமி கும்பிட்டு தட்டுல காசு போடுறது கூட தம்பிங்க தான் போடணும், அதை கூட அவர் போட மாட்டாரு. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது சீமான் கையால செலவு பண்ணிருக்கிறாரா அப்படின்னு அவர் சொல்லிட்டோ நான் என் பேரையே மாத்திக்கிறேன். ஏன்னா நான் தான் முதல்ல சீமான் கூட இருந்து அவரோட வண்டி ஃபோர்டு காருக்கு வந்து டயர் மாத்தணும்னா அது மதுரை கார்த்திக் பண்ணணும், என் வீட்டுக்கு வாடகை கட்டணும்னா இப்படி எல்லாத்துக்கும் ஃபண்டிங் பண்ணிட்டு தான் இருப்பார் சீமான். பணம் வச்சுக்குவாரே தவிர அவர் இது வரைக்கும் அவர் கையால ஒரு ரூபாய் எடுத்து இப்படி செலவு பண்ண அப்படின்னு பண்ணதே கிடையாது. நான் அவர் கூட மனைவியா வாழ்ந்த 4 வருஷமும் அதே தான் தலையெழுத்து. அதனாலதான் நான் என்ன பண்ணேன்னா, பாஸ்ங்கிற பாஸ்கர்லாம் நான் ஒர்க் பண்ண போது கூட சீமான் கூட நான் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் தான். அப்போ நீங்க இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கி கொடுங்க, நான் வந்து இவங்க எல்லாரோட சாப்பாட்டுல காசும் நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு நான் பண்ணல. நான் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் காசு போட்டும் சீமானை காப்பாத்தினேன். இப்போ நீங்க இவங்கெல்லாம் கட்சிக்காரங்களே சொல்றாங்க இல்லையா, அப்ப நான் அவரோட மனைவியா நான் 4 வருஷம் வாழ்ந்துருக்கும், நான் எவ்வளவு இழந்திருந்திருப்பேன், எவ்வளவு காசு நான் கொடுத்து இருந்திருப்பேன். ஸோ எனக்கு எப்படின்னா, நான் எப்படி இருந்தேன்னா, எனக்கு காசு இப்ப இவங்க கைவெளியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எல்லாரும் காசு எனக்கு போட்டு நாங்க நல்லா சந்தோஷமா வாழ்றோம்ப்பா அப்படி இருக்கல. பாசங்கிற பாஸ்கர்ன்ற படம் நான் சீமான் கூட வாழ்ந்துட்டு இருக்கும் போது தான் நடிச்சேன். அதுல வந்து காசு வச்சுதான் நான் என் குடும்பத்தை நடத்தினேன். தம்பிக்கோட்டை பண்ணேன், தம்பிக்கோட்டை என்று சார் பிரபு சார் கூட பண்ணேன். அந்த காசையும் வச்சு நான் என் குடும்பம் நடத்தினேன். அதனால நான் எப்படி இருந்தேன்னா, நான் வேலைக்கும் போயிட்டு நான் என்னோட குடும்பத்தையும் நான் காப்பாத்திட்டு இருந்தேன். சீமானுக்கு எதுவும் வேணும்னா சீமானுக்கும் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் என் கணவர்னால எனக்கே தான் வேணும்னாலும் சீமான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுவும் எப்படி பண்ண வைப்பாருன்னா, அப்பவும் இதே கதை தான். மதுரை கார்த்திக் கொடு, கார்த்திக்கு கொடுப்பா, உங்க அத்தைக்கு கொஞ்சம் இது ஏதாவது வாங்கி கொடுப்பா, செல் வாங்கி கொடுப்பா, இப்படிதான் கேவலமா பண்ணுவாரு. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. முதல்ல இருந்தே எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் என்ன சொல்வேன்னா, நீங்க பண்ணுங்க, உங்க பொண்டாட்டிக்கு நீங்க பண்ணுங்க, யாரோ கட்சிக்காரங்க பண்ண வேணான்றத முதல்லயும் நான் சொன்ன விஷயம். என் பேச்சு கேட்கல. இப்பவும் அதை தான் பண்ணாங்க. சீமான் தான், நான் சொல்ற புரிஞ்சுக்கோங்க, சீமான் சொல்லி இந்த ராமகிருஷ்ணான்றவரு அப்ப இன்னும் 2 பேர் தம்பிங்க எல்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு காவல்துறை கன்ஃபார்ம்டா சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த விஷயமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன். வேண்டவே வேணான்ட்டேன், யாரும் எனக்கு போட வேணாம். சோ இன்னைக்கு நேத்து இந்த இந்த தம்பிங்க பேசுனாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி vijayalakshmiக்கு 50,000 ரூபாய் கொடுத்துருக்குறோம். vijayalakshmiக்கு 50,000 ரூபாய் கொடுக்கறது மட்டும்தான் நீங்க எல்லாம் வருத்தமா பாக்குறீங்க. ஆனா vijayalakshmi பண்ண நன்மை இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த கட்சி சப்போர்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து சீமான் என்னன்னு காட்டினது நான் தான் காட்டினேன். இன்னைக்கு நான் ஒரு பேரலிசிஸ் ஆன அக்காவை வச்சுட்டு நான் பெங்களூர்ல தவிச்சுட்டு கிடக்குறேன். ஓகே, சீமானுக்கு நான் எந்த ஒரு கள்ளக்காதலையோ இல்லாட்டி நான் ஜஸ்ட் ஏதோ ஒரு தப்பான பொண்ணுலாம் கிடையாது. நான் அவரோட முதல் மனைவி. அது சீமான் ஒத்துக்கிட்டாலும் அவர் எப்படி சொல்லுவாரு, இப்போ நேற்று சொன்னாங்க, உங்களோட பாலியல் இதுக்கு நீங்க
இப்ப அவர் ஒப்புக்க நீங்க சொல்றீங்க முதல் மனைவின்னு, இப்ப அவர் ஒப்புக்குவாரா? ஒப்புக்கு சட்ட ரீதியான ஒரு ஆதாரங்கள் வேணும்.
எந்த திருடனாவது இல்ல, எந்த திருடனாவது ஆமா நான் திருடினேன் அப்படின்னு ஒத்துக்குவானா? நீங்க சீமான் வந்து தலைவருக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் கல்யாணத்தையே ரெஜிஸ்டர் பண்ணல. கல்யாணத்தை வந்து மதுரையில பண்ணாரு. இது வந்து இண்டஸ்ட்ரிக்கே தெரியும், எல்லா கூட இருக்கிற எல்லாருக்குமே, அமீர் சார்ல இருந்து எல்லாருக்கும் தெரியும். யாரும் வந்து இது வரைக்கும் முன்ன வந்து பேசுனது கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு பயம், நம்ம ஏதோ போய் vijayalakshmiக்கு சப்போர்ட் பண்ணோம்னா சீமான் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிடுவாரு, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாயடிச்சு போய் இருந்திருக்காங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், சீமான் வந்து கல்யாணம் பண்ணிட்டது என் பொண்டாட்டின்னு கூட ஒத்துக்க வேணாம். ஆமா நான் தான் 50,000 ரூபாய் கொடுத்தேன் vijayalakshmiக்கு, நான் தான் 50,000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்றத அதை எங்கேயா தைரியமா அவர் ஒத்துருக்கிறாரா? கடைசியா நான் ஒரு வீடியோ நான் போட்டேன் இன்டர்நெட் இதுல சோசியல் மீடியால நான் கொடுத்தேன். அப்ப நான் அதானே சொன்னேன், நீங்க ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க, மக்களை ஏமாத்த வேணாம், நாம் தமிழர் கட்சியை ஏமாத்த வேணாம், ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க நீங்க, ஆமா நான் கொடுக்கல, vijayalakshmiக்கும் எனக்கு தொடர்பே கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லிடுங்க, நான் உங்களை பத்தி பேசுறதை விட்டுறேன்னு சொன்னேன். அதுக்கு பதில் சொன்னாரா சீமான்? சோ இப்படி ஓப்பன்ல வந்த ஒரு விஷயத்துக்கே ஆமா சீமான் வந்து உண்மை சொல்றது கிடையாது அப்படின்னா, பக்காவா பிளான் பண்ணி என்னை வந்து ஏமாத்தணும்னே பண்ண விஷயத்துக்கு வந்து அவர் எப்படி வந்து அவர் ஒத்துக்க போறார்?
சொல்லு.
இதுக்கு ஒரு பெரிய ப்ரொசீஜர் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, அங்க மதுரையில போய் அந்த நாங்க தங்கின ஹோட்டலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிருந்துச்சுன்னா அதுல வந்து திருமணம், அதாவது திருமணம் பண்ணிட்டு வரும்போது அந்த மாலை மாத்திட்டு வந்தோம், நாங்க மாலையோட வந்தது, இதெல்லாம் எங்களுக்கு ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்கும். இது எப்போ பக்கவா ஆயிருக்கும்னா அம்மாவோட ஆட்சி காலத்துல. அப்ப அந்த 2011 கொடுத்த போது இந்த கேஸ் எடுக்கப்பட்டு நடந்துட்டு இருந்துச்சுன்னா ஒரே ஷாட்ல எனக்கு நியாயம் கிடைச்சிட்டு இருக்கும். ஏன்னா எல்லாம் ப்ரூஃப் வந்திருக்கும். ஆனா இப்ப கால தாமதமாயி போச்சு. இந்த இப்போ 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 திமுகவால பெரிய அளவுல காவல்துறை, ஆனா காவல்துறை எக்ஸலண்டா பண்ணிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து மதுரையில இருந்து ஒன்னா திருப்பி வந்தது, இதெல்லாம் ஏர்போர்ட்லயே வந்து டீடைல்ஸ் எடுத்திருக்காங்க, டிக்கெட்ல இருந்து டீடைல்ஸ் எடுத்திருக்காங்க, நாங்க அங்க தங்குனதோட டீடைல்ஸ் எடுத்திருக்காங்க. காவல்துறை ஒன்றும் கம்மி கிடையாதுல்ல, காவல்துறை எல்லாம் எடுத்திருக்காங்க, எல்லாம் ஒத்துருக்காங்க. அவரு மடக்கக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் மதுரையில நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னா எங்க ரசீதி, நீ ரசீதியை நான் பண்ற மாதிரி எங்க கல்யாணம் பண்ண? நான் தான் சொல்றேன், நீ சீமான் பக்கவா பிளான் பண்ணி இது யாருக்குமே வெளியில தெரியக்கூடாது, கம்ப்ளீட்டா கான்பிடென்ஷியலா இருக்கணும். ஏன்னா அந்த டைம்ல நீங்க பாருங்க, அவரு அங்க போறனா நடந்துட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் சீமான் நல்ல சுயநலவாதிங்க, நல்ல சுயநலவாதி. இதை வந்து தம்பிங்க, இப்ப நான் சொல்லும் போது நீங்க நல்ல ஒரு அவரோட ஒரு அவருக்கு என்ன வேணுமோ என்ன வேணாலும் ஆயிட்டு இருக்கட்டும், அந்த பக்கம் மக்கள் செத்து போய்கிட்டு இருக்கட்டும், இந்த பக்கம் அந்த பாலச்சந்திரன்ற பையனோட மரணத்திலோட இதுலதான் நான் வந்து கயல்விழியை பார்த்தேன்னாரு.
எப்படி சொல்றீங்க?
அந்த மாதிரி நான் எப்பவுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இப்ப நான் சொல்ற விஷயத்தினால எனக்கு ஒரு ரூபாய் லாபம் கிடையாது. நான் மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அப்பாவி தம்பிங்களுக்கு யாரெல்லாம் இப்ப எனக்கு எதிராக போய் பேசுனாங்களோ அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சீமான் வந்து எப்பவுமே என்ன வேணாலும் ஆகிட்டு இருக்கட்டும், அவர் தன்னை பத்தி தான் சிந்திப்பாரு, தான் நல்லா இருக்கணும் தான் சிந்திப்பாரு, என்னை தாண்டி தான் மத்தவங்க அப்படின்னு சிந்திப்பாரு. அது அப்படிதான் அவர் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அதனால அவர் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பலி கொடுக்கறதுக்கு யோசிக்க மாட்டார். இப்ப பாருங்க, நான் ஒத்த பொண்ணு, நான் வந்து அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் லெவல்ல வந்து கதறேன். என் கூட வீரலட்சுமி ஒருத்தங்க தான் இருக்காங்க. பாவம், எல்லாருக்கும் குழப்பமா இருக்குது. ஒரு வார்த்தை ஆம்பளையா சொன்னாரா இவரு? ஒரு வார்த்தை ஆம்பளையா, ஆமா நான் கொடுத்தேன், 50,000 ரூபாய் கொடுத்தேன், சும்மா வந்து தம்பிங்களை விட்டு சண்டை போட வச்சுக்கிட்டு என்னைய ஒரு கேவலப்படுத்தி வீரலட்சுமியை கேவலப்படுத்தி இந்த ஃபார்மேட் தான் சீமான் எடுத்தாரே தவிர, நான் முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் வந்து நீங்க தான் கண்மூடித்தனமா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க பாருங்க, காளியம்மாளு பேசாத பேச்சு கிடையாது. ஃபர்ஸ்ட் உன்னை நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்து போய் இன்னைக்கு என்னாச்சு? பிசுறுன்ற வார்த்தை யாரு கேட்டா? உங்க அண்ணனோட யோகியை பாத்துக்கோ தங்கச்சி, உன் அண்ணனோட யோகியதைய பாத்துக்கோ, உன் பின்னாடி உன்னை என்ன பேசிட்டு இருக்காருன்னு நீ பாத்துக்கோ. நான் வந்து சொன்ன போது என்னை எல்லாரும் திட்டினாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அதுதான் ஒன்னொன்னா வெளியில வந்துட்டு இருக்குது. இப்ப இந்த தம்பியும் முந்தானேத்து பேசினவரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்து பேசுறீங்களா? விஜயலட்சுமிக்கு 50,000 ரூபாய் கொடுக்கப்பட்டதுன்ற ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயம். நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு பிரச்சனை ஆகாத வரைக்கும் நீங்க கட்சியில சும்மா இருக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை ஆனோன்னு இங்க பாருங்க, vijayalakshmi கூப்பிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க, இவங்க கூப்பிட்டாங்க. vijayalakshmiக்கு உதவி பண்றதுல தப்பே கிடையாதுப்பா. ஏன்னா அவ எல்லாமே இழந்து சீமானால நடுரோட்டில் நின்னுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு.
இல்ல, அது அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்க பணத்தை கொடுக்கட்டுங்க, எங்கிட்ட வசூல் பண்ணி எப்படி கொடுக்க போலாம்னு கேக்குறாங்கல்ல, அது ஒரு நியாயமான கேள்வி தானே.
ஆமா, அது வந்து அதான், அது சீமான்ட்ட தான் கேட்கணும், சீமான்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா எனக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சுட்டு இவளெல்லாம் கைல்வெளிக்கு தெரியாம பண்ணிட்டு அப்படியே இந்த கயல்விழி முன்னாடி போயிட்டு இவதான் பழகிறதுக்கு கிடைச்சாலான்னு என் பொண்டாட்டி கேட்டான்னு ஒரே ஒரு வார்த்தை அப்படி சொல்லிட்டு எவ்வளவு பத்திரம். அங்கே உங்களுக்கு புரியலையா? நாம் தமிழர் கட்சி தமிழ் கேட்கிறேன், உங்களுக்கு அங்கே புரியலையா? உங்க தலைவரு உங்க அண்ணன் எப்படி வந்து உங்களெல்லாம் அப்படியே முட்டாளாக்கிட்டு இருக்கிறார், டீ முட்டாளாக்கிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியலையா? அப்ப நீங்க என்ன கேட்டு இருந்திருக்கணும்? நீங்க உண்மையிலே வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்க குரல் கொடுக்குற டைப்பா இருந்தீங்கன்னா நீங்க என்ன கேட்டிருக்கணும்? கயல்விழி சொல்லிச்சு இல்லையா, இவதான் பழகிறதுக்கு கிடைச்சாலான்னு அப்பவே நீங்க கேட்டு இருந்திருக்கணும். அதை யார் கேட்டா? உங்களை மாதிரி ஊடகங்கள் தான் கேட்டாங்க. உங்களை மாதிரி இப்ப யூடியூபர்ஸ் தான் உட்காந்து கேட்டீங்க, அதை சொல்ற வார்த்தை அது அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியில யார் கேட்டாங்க? கேட்கிற தைரியம் யாருக்கா இருந்துச்சா? ஏன் கேட்க வேண்டியதானே? கைல்விழியை கேட்டு இருந்திருக்கலாம்ல.
நான் இதுல இந்த கேள்வி கொஞ்சம் கொஞ்சம் ஏன்னா இந்த கோணத்துல யாரும் பார்க்க நினைக்கிறேன். ஒருவேளை நான் வந்து சீமான் உங்களை நீங்க முதல் மனைவியா இருந்தேன்னு சொல்றீங்க, ஆனா சீமான் உங்களை தொடர்ந்து புறக்கணிக்கிறாரு. ஒருவேளை ஜாதி பாக்குறாரா, அதனால உங்களை தள்ளி வைக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சமீபத்துல பார்த்திருப்பீங்க, மணப்பாறையில ஒரு ஆணவ படுகொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு 2 சமூகத்துக்கு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தப்பு பண்ணியிருக்காரு. அப்ப கட்சியே ஜாதி பாக்குறதா ஒரு தோற்றம் ஏற்படுது இல்லையா? அது போல உங்களை எதுவும் ஜாதியா பாக்குறாரா? இந்த சம்பவத்தை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது தெரிஞ்ச விஷயம் தான். அதையுமே நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன். ஜாதி சீமான் ஜாதி நல்லாவே பாப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் வந்து அவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல வந்து சேரன், இயக்குனர் சேரன் இருக்காருல்ல, அவர் வந்து என்ன, நாங்களும் அவரும் இதுதான் சைவ பிள்ளை மாதிரிதான். அப்புறம் பாஸ்ங்கிற பாஸ்கரன் டைரக்டர் ராஜேஷ் வந்து அவர் என்னோட மாமா. நாங்கெல்லாம் சைவ பிள்ளை, நாங்க பிள்ளை மாதிரி இதுதானே. சோ எப்ப பேசினாலும் சீமான் வந்து சேரன் அண்ணனா அப்படிதான் மட்டம் தட்டுவார். என்னடா உன்னோட ஜாதிக்காரிக்கு என்ன ரத்தம், உன்னோட ஜாதிக்காரிக்கு வந்து உன் தங்கச்சி உன் ஜாதி இல்ல, அதனால நீ வந்து பேசுறியா, அவளுக்காக குரல் கொடுக்குறியா? அப்புறம் எங்கிட்டயும் சொல்லுவார், ஆமாடி உன் ஜாதிக்காரன்ல, அதனால அவன் உனக்கு தாண்டி பேசுவான். அப்படிக்கும் சேரன் அந்த மாதிரி கிடையாதுப்பா. சேரனனை பொதுவா சொல்லுவாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணாத, இந்த மாதிரி தப்பு பண்ணாதன்னு சேரன் சொல்லுவாங்க. ஆனா நீங்க யார பார்த்தாலும் இவன் அந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, இது நீ பிள்ளை மாதிரி, நீ இப்படிதாண்டி இருப்ப அப்படின்னு ஜாதி பார்த்துதான் வந்து சீமான் பழகுவாரு. நான் தான் சொல்றேனே, நான் தான் இது இல்லைன்னு யாராவது மறுத்துட்டோம். சீமான் சும்மா மேடம் மேல சொல்லிட்டு இருக்க ஜாதி பக்காவா அவர் ஜாதி பாக்குறது டைப்பு தான்.
இல்ல அப்படி
ஜாதி பொறுத்துதான் வந்து அவர் எல்லாம் பண்றது. அப்புறம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாம் பண்ணிட்டு நல்லா வாழ்ந்துட்டு என் கூட எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க அம்மா ஒத்துக்கலன்னாரு, என் கட்சிக்காரங்க ஒத்துக்கலன்னாரு. இந்த மாதிரி ஜாதி இதுன்றது கூட சீமானுக்கு இருக்கலாம், அவருக்கு அது இருக்குது. அதெல்லாம் சீமானுக்கு நிறைய இதுதான் இருக்குது, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. நல்ல குணங்கன்றது என்ன குணம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் ஏமாந்து போயிட்டு இருக்காங்க சீமான் கிட்ட. ஆனா ஜாதி வெறின்றது சீமானுக்கு நிறையவே இருக்குது, அது இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் தான் கூட வாழ்ந்திருக்கிறேனே. அவர் ஜாதி வாயிலா தான் எல்லாரையுமே பேசுவாரு, பண்ணுவாரு. இந்த ஜாதி அந்த மாதிரி பார்த்து பழகுவாரு. அதெல்லாம் உண்டு அவர்கிட்ட, அது ரொம்ப உண்டு அவர்கிட்ட.
இல்ல அப்படி பார்த்தா நீங்க பிள்ளைமார் சமூகம் சொல்றீங்க, அவர் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் தான். அப்படி பார்த்தா உங்களோட உயர்ந்தவர்னு கருதுறாரா, அல்லது உயர்ந்த ஜாதியா இருக்கிற உங்களை அவரு வந்து நாடார் சமூகமா இருக்கும்போது இல்ல அவர் அப்படி உங்களை அணுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்ற?
தெரியல, என்னன்னு தெரியல அவருக்கு வந்து என்னன்னு என்ன வந்து அவருக்கு. அதாவது தம்பி, எனக்கு முதல்ல இருந்து நான் என்னோட ஒரு ஒரு குணம் சீமான் கிட்ட எப்படி இருந்துச்சுன்னா, நான் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சூப்பருங்க, ஐயோ சூப்பர் மாமா, நீங்க பண்றலாம் சூப்பர் மாமான்ற அந்த டைப் மனைவியா இருக்கல. நான் முதல்ல இருந்தே வந்து நான் ரொம்ப கிளியரா இருந்தேன், இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் தப்பு. எனக்கு ரொம்ப ஒரு சுபாவம் அப்படி இருந்துச்சு. அது அவருக்கு பிடிக்காம இருக்கலாம். என் கூட சேர்ந்து சேரன் அண்ணனும் கரெக்ஷன் பண்ணுவாங்க, அதனால அதுவும் அவருக்கு பிடிக்காம இருக்கலாம். அதனால ஜாதி கூட சீமானுக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே தான் சொல்றதை பண்ணிடணும். சர்வாதிகாரி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார் எல்லாரையுமே. அவர் சொல்றதை எல்லாரும் ஃபாலோ பண்ணிடணும். அந்த குணம் தான் சீமானுக்கு அதிகமா உண்டு.
இல்ல நான் இது ஏன் கேட்கிறேன்னா, இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க ஒரு செய்தி, மணப்பாறை செய்தி பார்த்திருப்பீங்க. ஒரு ஜாதிய ஆண படுகொலை செய்ய முயற்சி செய்து கிட்டத்தட்ட ஒரு அவங்க ஆணுறுப்பே சிதைச்சிருக்காங்க, தீ வச்சிருக்காங்க.
ஆமா
அப்ப இந்த அளவுக்கு மாநில கொள்கை பிறப்பு செயலாளர் இப்படி இருக்காருன்னா அப்ப சீமானும் அப்படியா அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய துணி இருக்கு இல்லையா? நம்ம அப்படி அந்த அளவுக்கு சீமானோட கம்பேர் பண்ண முடியுமா?
ஆமா. இல்ல, சீமான் ரஜினி சார் என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் சீமான் ரஜினி சார் என்ன மேடை மேடை என்ன சொல்லிட்டு இருந்தாரு? எனக்கு மிளகா தூள் எல்லாம் போட்டு எல்லாம் வறுத்து இல்லை நான் எடுத்து பார்க்கணும் அப்படின்னாரு. பச்சை மட்டை வச்சிருக்கேன், அந்த ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னாரு. சீமான் வந்து வெறித்தனமா பேசக்கூடியது தானே தம்பிங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. சீமான் வந்து எதெல்லாம் வந்து அவர் என்ன மாதிரி எல்லாத்தையுமே பேசுறாரோ பண்றாரோ அதை தானே இவர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாரு. சோ தம்பிங்க வந்து இந்த மாதிரி ஜாதி ரீதியா இது பண்றாங்கன்னா, இடும்பாவனன் கார்த்திக் விஷயத்துல என்ன ஆச்சு, அதுலயும் அதே மாதிரி தானே வந்துச்சு. ஏதோ ஒரு ஜாதி விஷயம், அது ஏதோ வேண்டாம், அது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு இதெல்லாம் நம்ம ஆடியோ கேட்டோம். அதனால சீமானுக்கு வந்து எப்படின்னா, சீமானுக்கு வந்து ஜாதியை தாண்டி வந்து நான் சொல்றதை அப்படியே கேட்டுட்டு அப்படியே அமைதியா இருக்கிறாரா, நான் சொன்னதை அப்படியே நீ செஞ்சா போதும், நீ ஒன்னும் சிந்திக்க கூடாது. ஃபர்ஸ்ட் சீமானுக்கு சிந்திக்கவே கூடாது. நான் சொல்றதை வந்து அப்படியே எல்லாம் கேட்டுக்கணும், அப்படி இருக்கணும். அதனால ஒரு ஒரு சந்த விஷயமா வெளியில வரும்போது நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, சீமான் ஒன்னும் அமைதியான தலைவர் கிடையாது. சீமான் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அமைதியா எக்ஸிக்யூட் பண்ணுன்ற தலைவர் கிடையாது. நேற்று போய் விஜய் சார் ஏதோ ஒரு மாலையை போட்டா, விஜய் சார் மாலையை போட்டிருக்கிறான்னா அது அவரோட விருப்பம். நீ ஏன் போய் பெரியாருக்கு போட்டிருக்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் உங்கள்ட்ட எல்லாம் கேட்டு கேட்டுதான் போய் பண்ணணுமா என்ன? விஜய் சார் இடத்துக்கு பாருங்க, அவர் உட்காந்து எப்படியோ உட்காந்துருக்கிறாருன்னா அவருக்கு ஏதோ பெரிய ஒரு ஏதாவது ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய இது மாதிரியும், இந்த வீட்டுல வயசானவங்க எல்லாம் பெரியவங்க உட்காந்துருப்பாங்க பாருங்க, அவங்க கேட்பாங்க பாருங்க, நீ சொல்லிட்டு போனியா, எங்க கேட்டு போனியா அப்படி சொல்ற மாதிரி, நீ ஏன் போன, நீ ஏன் மாலை போட்ட, நீ ஏன் வந்து பெரியாருக்கு இது பண்ற, இது இப்படிதான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காரே தவிர அவர் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பாருங்களேன், வெளியில ஒண்ணுனா வந்துகிட்டு இருக்குது, ஒண்ணுனா அவரோட சாய வெளுத்து போயிட்டு இருக்குது. ஆனா அதை அவர் கண்டுக்கவே மாட்டார், அவரோட விஷயத்த பேசவே மாட்டார். திசை திருப்பி விட்டு அடுத்தவனை தான் வந்து எடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. அதனால அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு தம்பிங்க எல்லாம் ரொம்ப நாள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் என்னையவே ஏமாத்துறாரு. இந்த பாருங்க, நான் இவ்வளவு ஏமாந்து போயிருக்கேன், என் வாழ்க்கையில இவ்வளவு காசு இழந்திருக்கேன், வாழ்க்கை என்னையவே வந்து அவர் நல்லா வாழைப்பழமாய் பேசி, அம்மா நான் இருக்கே தங்கம் வேண்டாம் தங்கம் அப்படின்னு தங்கம் தங்கம்னு சொல்லி சொல்லியே என்னை வந்து ஏமாத்திடுவாரு. அதனால ஏமாத்துறது அப்படின்ற சீமானுக்கு ரொம்ப கைவந்த கலை. இன்ஃபேக்ட் அது ஒண்ணுதான் அவரோட குவாலிபிகேஷனே சொல்லுவேன். ஆனா ஏமாந்து போகாம இருக்கிறதுன்றது வந்து தம்பிங்க வந்து உணர்ந்துக்கணும். அப்புறம் சும்மா கண்மூடித்தனமா வந்து அவருக்கா போராடுறேன் போராடுறேன்னு கத்துறதுல வந்து எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அது பண்ணவங்க எல்லாம் பாருங்க, யார் யாரெல்லாம் சீமானுக்கா போராடினாங்களோ எல்லாமே தெருவில் இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் காளியம்மாள் கூட. காளியம்மாளால இப்ப ஒண்ணுமே பேச முடியாம தானே நின்றுட்டு இருக்காங்க. என்னெல்லாம் பேசுனாங்க, உங்க அண்ணன் என்ன யோகிதை உங்க அண்ணன் உங்களுக்கு இப்படி தெரிய வருமோ, என்ன பண்ண முடிஞ்சிச்சு. அதனால எல்லாமே சீமான் கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா ஜாதி வெறி, சர்வாதிகாரி, பொய் சொல்றது, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே நீ ஐயோ எனக்கு அவன் யாருமே தெரியாது, அந்த பையன் பாத்தீங்களா செத்து போனான், அந்த பையன் தற்கொலை பண்ணிட்டு அந்த பையன் இல்ல எனக்கு அவன் அப்படின்னு ஒரு கடிதம் அமிச்சான் அப்படின்னு எதாயிட்டான் முடிச்சிட்டாரு. அது என்னன்னே டீப்புக்குள்ள போல பாத்தீங்களா, எனக்கு ஒரு கடிதம் அப்ப அமிச்சான், அதனால அவன் தற்கொலை பண்ணிட்டான், அவ்வளோத்தோட அப்படி அப்படியே அப்படி அப்படியே முடிச்சுட்டு போற தவிர சீமான வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு அரசியல்வாதி வேணா சொல்லலாம், நல்ல மனிதர்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லவே மாட்டேன். இதை தம்பிங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு ஒரு ரூபாய் பிரயோஜனம் கிடையாது. நீங்க இன்னைக்கு ஏமாந்துக்கிறீங்கன்னா ஏமாந்துக்கோங்க, இன்னும் 10 வருஷம் கழிச்சு நீங்க வந்து நீங்க கதற போறீங்க. சொல்லும் போது இப்போ உங்களை மாதிரி ஊடகங்கள் சொல்லும் போது, நான் எங்களை போல பாதிக்கப்பட்டவங்க சொல்லும் போது, இதை நம்மளுக்காக தான் இவங்க சொல்றாங்கன்னு எடுத்துக்கணுமே தவிர, ஓ இவங்களை திமுக இயக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு காசு ஒண்ணும் கிடையாது. சீமான் கூட இருந்தோம். இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன், சீமானுக்கு பண்ணிட்டே தான் இருந்திருக்கிறேன் என் வாழ்க்கை பூரா. வேலை பார்த்தது சம்பாதிச்சதெல்லாம் சீமானுக்கு கொடுத்து கொடுத்து நானும் அதே மாதிரிதான் அதே இதுலதான் நிக்கிறேன். இதுக்கு மேல எனக்கு சக்தி இல்லாம நின்றுட்டு இருக்கிறேன். அதுதான் என்னோட நிலைமையா இருக்கு.
ஓகே, இந்த 50,000 விவகாரங்கிறது சாதாரணம் அல்ல. நானும் அவரோட பணம் இழந்திருக்கிறேன், அவரும் எனக்கு போட்டிருக்காங்க. ஆனா எனக்கு அந்த திறநிதிங்கிற எனக்கு தெரியாதுங்கிற தகவலை பதிவு பண்றீங்க. இதை அவர்கள் பார்வை கொடுக்கிறேன்.
ஆமா
குறிப்பாக அவர் ஜாதி வெறிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்றீங்க முதல் முறையாக. ஏனென்றால் கொள்கை பரப்பு செயலர் சம்பவம் பார்த்திருப்பீங்க.
ஆமா,
அதனால அந்த சம்பவத்தின் சேர்த்தே தம்பிகளின் பார்வைக்கும் மக்களின் பார்வைக்கும் விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி, எனக்கு வாய்ப்பு அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.